Hello friends, welcome to Yaz Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் புளிக்குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த புளிக்குழம்பு செய்கிறது ரொம்பவே ஈஸி. நல்லா சுட சுட சாதத்தில் ஒரே ஒரு கரண்டி இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்ய கடாயில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இது கூடவே இந்த மாதிரி பிஞ்சு கத்திரிக்காவாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி கத்திரிக்காவாக எடுத்திங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கத்திரிக்காவை நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி நாலாக கீறிக்கோங்க. இப்போ இது எண்ணெயில் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காயில் மேலே அந்த தோல் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வந்ததும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ எல்லா கத்திரிக்காயும் எடுத்து வச்சாச்சு. அதே கடாயிலேயே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். காரக்குழம்புல சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக சாஃப்டாக வதங்கணும், அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. காரக்குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கறதே இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறது தான். இது நீங்கள் நல்லா வதக்குனீங்கன்னா உங்களுக்கு காரக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம சேர்த்த தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை எண்ணெயிலே நல்லா ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா திக்காக கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே நம்ம ஆல்ரெடி எண்ணெயில் வதக்கி வச்சிருந்தோம் இல்லையா கத்திரிக்காய், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். லாஸ்ட்டாக இதில் அரை ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்குறப்போ அந்த குழம்புக்கு டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், சூப்பராக கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்போட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. எப்போவுமே கத்திரிக்காய் காரக்குழம்புலாம் நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணியாக இருந்தால் அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. நல்லா சூப்பராக கத்திரிக்காய் காரக்குழம்பு வச்சாச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா யாஸ் ரெசிபீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.